ஒட்டுமொத்தமாக இந்த நான்கரை ஆண்ட ஆட்சி திமுக ஆட்சிக்கு மார்க் எவ்வளோ கொடுப்பீங்க, மதிப்பெண் எவ்வளோ கொடுப்பீங்க, ஒவ்வொரு துறையை எவ்வளோ கொடுப்பீங்கன்ற கேள்வி இருக்குது சார்.
முக்கியமான துறை காவல்துறை பார்த்தா அநேகமாக மைனஸில் போகும் மார்க்கு. ஒன்று, குற்றங்களை வருமுன் காப்பது. அடுத்தது வந்த உடனே நடவடிக்கை எடுப்பது. இந்த வருமுன் காப்பது சுத்தமாக ஜீரோ. பல இடங்களில் நடவடிக்கை என்பது வந்து நாடக நடவடிக்கை, அஜித்குமார் உட்பட. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினார் அஜித்குமார் மேட்டரில் அவர். அவருக்கும் அந்த இஸ்லாமிய பெண்ணின் வீட்டு மாடியில் இவர் வந்து தூக்கில் தற்கொலை செய்து கொண்டார். கோயம்புத்தூர் டு குலசேகரம் கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும். வழியில் வேற மரமேவா கிடைக்கல, ஒரு கிணறேவா கிடைக்கல. அந்த பெண்ணோட வீட்டில் போய் அந்த பெண் வீட்டாரின் அனுமதி இல்லாமல் அவங்க வீட்டு மாடிக்கு போய் தூக்கில் தூங்கிட்டார்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து கிட்னியில் பணம் சம்பாதிச்சு மூணு லட்ச ரூபாயை கொடுத்து வாங்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நாங்கள் விற்று பண்ணுறோம் அப்படின்னால், அது வந்து அதில் தான் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன RANGE ROVER கார் வாங்கினாருன்னா, RANGE ROVER கார் பதினாலரை கோடி ரூபா.
ம். ம்.
அவ்வளோ பேர்கிட்ட கிட்னி எடுத்திருந்தால் தான் நாங்கள் பதினாலரை கோடி வாங்க முடியும். தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால் எங்களுடைய மருத்துவமனையில் அப்படிலாம் நடக்கலைன்னு சொல்லணும். ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் போக போக ரேஷன் பொருட்கள் எல்லாத்தையும் கடத்தல் பண்ணி கேரளாவுக்கும் மற்ற இடத்துக்கும் போகுது. அப்போ உணவுத்துறைக்கு சிவில் சப்ளைஸுக்கு என்ன மார்க்கு கொடுக்கறது?
ம்.
பிரிட்ஜு கட்டினதெல்லாம் வந்து ஆறு மாதத்தில் கொள்ளிடத்தில் இருபத்தி ரெண்டரை கோடி ரூபாய்க்கு பிரிட்ஜு கட்டினாங்க, ஆறு மாதத்தில் விழுந்துருச்சு.
ம்.
பள்ளிக்கூடம் கட்டினாங்க, விழுந்துருச்சு. கல்வித்துறைக்கு என்ன கொடுக்குறது? அறநிலையத்துறை கேட்கவே வேண்டாம்.
சார், ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி.
ஒரே ஒரு துறைக்கு தான் மார்க்கு கொடுக்கலாம், சினிமா துறைக்கு. அதுவும் ஒரே கம்பெனிக்கு தான் மார்க்கு கொடுக்க முடியும். அந்த ஒரு கம்பெனி தான் வந்து சினிமா துறையை ஆளுது. தயாரிப்பும் அவங்க தான், விநியோகமும் அவங்க தான், அவங்க சொல்கிற ஆட்கள் தான் நடிக்கணும், அவங்க சொல்கிற ஆட்கள் தான். திறமை இல்லைன்னு நான் வந்து மார்க்கை குறைக்கலை. திறமை இருந்தும் நியாயமாக செயல்படாமல் அராஜகமாக செயல்படுவது என்பது அயோக்கியத்தனம்.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருசக்தி அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள்.
சார், சேகர்பாபு அவர்கள் வந்து இந்த விவகாரத்தில் தலையிட்டது போல அஜித்குமார் அவருடைய துறை சார்ந்த விவகாரத்தில் தலையிடாததுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அஜித்குமாருக்கு அவர் தலை இல்லைன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
இல்லை, நேரடியாக வந்து சுமூக பேச்சுவார்த்தைக்கோ அல்லது அவருடைய வீட்டுக்கோ போய் தலையிடலையே அப்படின்ற.
நீங்கள் வந்து சில சமயத்தில் வந்து நீங்கள் வந்து குற்றவாளிக்கும் போலீஸுக்கும் வித்தியாசம் தெரியாமே இருக்கீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
கிரிமினலுக்கும் போலீஸுக்கும் வித்தியாசம் தெரியும். நான் அறநிலையத்துறை அமைச்சரை பற்றி ஒன்றும் சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன்.
ஓகே. ம்.
ஏங்க அங்கே வந்து இப்போ தான் நியூஸ் வருது, கோயிலில் போய் பணம்லாம் பதுக்கி வச்சுருந்தாங்கன்னு. அது அந்த அளவுக்கு உண்மைங்கிறது சிபிஐ விசாரணையில் தெரிய வரலாம்
ம்.
வரலாம். இல்லை சிபிஐ விசாரணை வந்து முடிய முடிவு பெறும் நேரத்தில் இங்கிருந்து தூதர்கள் வந்து சென்று அமித்ஷாவை பிரதமரை வந்து பார்த்துட்டு வரலாம்.
ம். ம்.
பார்த்து தமிழக மக்கள் நலன் விஷயமா நாங்கள் பேசி வந்தோம், காவிரியில் தண்ணீர் ஓடத்துக்கு பற்றி பேசினோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று போய் முல்லை பெரியாறு பற்றி பேசினோம்னு போய் பேசிட்டு வரலாம். இது தெரிய இதெல்லாம் நடக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம சொல்கிறது என்னென்னால், நீங்கள் அவர் அறநிலையத்துறை வந்து அங்கே எங்கே பேசணுமோ அங்கே பேசலை.
ம்.
அவருடைய கண்ட்ரோலுக்கு உள்ள கீழே உள்ள கோயிலில் வச்சு தான் ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கேன். வாய் திறந்தாரா?
இல்லை.
அப்போ என்ன அர்த்தம்? மௌனம் சம்மதம். குற்றம் நடந்தது, அதற்கு அவர்தான் பொறுப்பு. நான் வந்து அவர் ஏதோ கொலை பண்ணிட்டாருன்னு தப்பாக சொல்கிறதா நீங்கள் தயவு பண்ணி எடுத்துக்காதீங்க. நான் அப்படி மீன் பண்ணல.
ம்.
நான் சொல்கிறது, ஒரு கோவிலுக்குள் காவல் நிலையத்தில் நடக்க வேண்டிய ஒரு விசாரணை கோவில் வந்து அதுவும் கோசாலையில் மாட்டுக்கொட்டிலில் வைத்து நடத்தப்படுகிறது. அதுவும் எப்படி அடித்து சித்திரவதை பண்ணி மிளகாப்படியெல்லாம் தூவி நடத்தப்படுகிறது.
ம்.
அந்த பையனை மட்டும் இல்லை, அவன் தம்பி, இன்னும் அவன் நண்பர்கள், அந்த வகைராவை.
ம்.
அப்படின்னா கோவிலில் வச்சு ஒரு அராஜகம் நடைபெறுகிறது என்றால் அதற்கு யார் பொறுப்பு?
கண்டிப்பாக அறநிலையத்துறை தான் பொறுப்பு.
அறநிலையத்துறை பொறுப்பு, அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பு. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினார் அஜித்குமார் மேட்டரில் அவர்?
ம். ம்.
அவருக்கும் இப்போ மட்டும் எங்கே வந்துச்சு? எது இந்த தூய்மை பணியாளர்கள் இங்கே மட்டும் எங்கே உள்ள நுழைகிறாரு? அப்போ அப்போ இவர் வாயை திறக்க வேண்டிய இடத்தில் வந்து வாயை மூடிக்கொண்டிருந்தவர், மௌனமாக இருந்தவர். அது கள்ள மௌனமா இல்லையா? அப்போ சரி, அது கள்ள மௌனம். வேண்டாத இடத்தில் இவர் ஏன் வந்து தலையை நுழைத்தார்? இல்லை முதலமைச்சர் தான் இவரை போச்சொன்னார்னா அப்போது அந்த தவறு வந்து முதலமைச்சரும் அது சேர்த்தே பொறுப்பேற்க வேண்டும். நான் கே என் நேரு ஆதரவாளர்லாம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், அந்தந்த துறை அமைச்சர் அந்தந்த துறை விவகாரங்களை கையாள வேண்டும்.
ம்.
அதில் ஒரு தவறு நடந்திருக்கிறது என்றால், ஒரு பிரச்சனை என்றால் அந்த அவர்கள் கையாள வேண்டும்.
ஓகே.
பொதுமக்களிடம் அதை வந்து விவரிக்க வேண்டிய பொறுப்பு அந்தந்த துறை அமைச்சருக்கு. அப்படி அந்த துறை அமைச்சர் மீது நம்பிக்கை இல்லை என்றால், உதாரணமாக கே என் நேரு மீது நம்பிக்கை இல்லை என்றால் அவரை நீக்கி விடுங்கள். ஏன் வந்து கே என் நேரு மேலே நம்பிக்கை இல்லாமல் அவரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன்னா உங்களுக்கு பயம், தேர்தலும் போது அவர் எங்கேயாவது உள்ள உள்குத்து பண்ணிடுவாரோன்னு. அதுக்காக அவர் அமைச்சராகவும் வைக்கணும், ஆனால் அவருக்கு வந்து பவர் அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது.
ம்.
என்ன அரசியல் இது?
சார், போன ஆண்டு சுதந்திர தினத்திற்கு ஆளுநர் மாளிகைக்கு தேநீர் விருந்துக்காக போன முதல்வர் இந்த ஆண்டு புறக்கணிச்சிருக்கார். காரணம் என்னவா இருக்கும்?
போன ஆண்டு தேர்தல் வரல, இந்த ஆண்டு தேர்தல் வருது, இவ்வளோதான் விஷயம்.
ம்.
இது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின். இது போன ஆண்டு வரைக்கும் தேர்தல் வரல, மத்திய அரசுடைய தயவு நமக்கு தேவைப்பட்டது பல விஷயங்களில். நீங்கள் ஏதோ மத்திய அரசு தயவு நமக்கு தேவைப்பட்டதுன்னா அந்த ரயில்வே திட்டத்துக்காக தேவைப்பட்டது, இந்த பாலத்துக்காக தேவைப்பட்டது, நிதி ஒதுக்கிறதுக்காக தேவைப்பட்டது, அப்படிலாம் அனாவசியமாக கற்பனை பண்ணிங்க.
ம்.
இந்த இடி கேஸை நிறுத்தணும், இதை தடை பண்ணணும், இதை சரி பண்ணணும், இந்த மாதிரி எங்கள் குடும்ப விஷயங்கள், எங்கள் கட்சி, இந்த மாதிரி அமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பத்து ரூபா மேட்டர்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுக்காக மத்திய அரசின் தயவு, மே மேலிட பாலாஜி, ரெண்டும் ஒன்று தானே.
ம். ம். ம்.
மத்திய அரசுங்கிறது மேலிட பாஜகங்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தானே.
ம்.
அதாவது அந்த கட்சி தானே ஆளுது.
ம்.
அது வரைக்கும் தேவைப்பட்டது. இப்போ தேர்தல், இப்போ தேவைப்படுதோ தேவையில்லையோ நாங்கள் திடீர்னு வந்து வீரம் வந்த மாதிரி நடிக்கணும்.
ம்.
இந்த சில பேருக்கு இந்த கோயில் திருவிழா அது வரைக்கும் நல்லா தான் இருப்பீங்க.
நான் வந்து யாரையும் மத ரீதியாக புண்படுத்துவதற்காகவோ குறை சொல்கிறதுக்காக சொல்லலை.
ம்.
நான் எல்லா மதத்துலேயும் பொதுவாக சொல்கிறேன்.
ஓகே.
இந்து மதத்துலேயும் இருக்குது, கிறிஸ்தவ மதத்துலேயும் இருக்குது, மற்ற மதத்துலேயும்.
ம். ம்.
அந்த திருவிழா வருது, அதாவது ஒரு சாமி டம்மு டம்மு டம் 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 அது வரைக்கும் நல்லா இருப்பான். திடீர்னு டா அம்மனோ சாமியோன்னு ஆடுவான்.
ம்.
இது கிறிஸ்தவ மதத்துலேயும் அதே மாதிரி வந்து திடீர்னு அப்படி ஆடுவாங்க. இது எல்லா மதத்துலேயும் இருக்குது. அது ஏன் அந்த திருவிழா வந்தால் தான் அவனுக்கு வந்து பக்தி வருதா, அந்த டம்மு டம்மு சத்தம் கேட்டால் தான் அவனுக்கு வந்து அந்த உணர்ச்சி வருதா, அது தெரியல. இதை வந்து சில பேர் சொல்லுவாங்க மன ரீதியான உணர்ச்சிகளின் வெளிப்பாடுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, விஞ்ஞானபூர்வமாக சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
சில பேர் வந்து பில்டப் விடுவாரான்னு சொல் அப்படியே வந்து சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இது சும்மா இருந்தாலும் வந்து போடுவோம் பாருங்கள், கொஞ்ச நேரம் பாருங்கள், கிட்ட போய் ஒரு நீங்கள் அந்த மாதிரி ஆள்கிட்ட அந்த மாதிரி நான் பொதுவாக சொல்கிறேன், யாரையும் புண்படுத்துறதா சொல்கிறேன்.
ம்.
அதெல்லாம் டாயின்னு ஆடிட்டு இருக்காம பாருங்க. அந்த சமயத்தில் ஒரு ஒரு சும்மா ஒரு ஐநூறுரூவா நோட்டு கீழே போடுங்க, கரெக்டாக பொறுக்கி எடுக்கிறாரா இல்லையா பாருங்கள், உங்களோட வேகமாக அவர் பொறுக்கி எடுப்பார்.
ம். ம்.
அப்போ அவர் தன்னிலை மறந்து இருக்கிறார் அப்படின்னா அந்த ஐநூறு ரூபாயும் சேர்த்து தன்னிலை மறந்து இருக்கிறார், அது மட்டும் கரெக்டாக தெரியுது. இது இது வந்து பொதுவாக மனிதர்களிடம் வந்து ஒரு சில சமயத்தில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படி நடக்கலாம், இல்லை உணர்ச்சி வசப்படுவதாக நடிக்கலாம், நடக்கலாம் அல்லது நடிக்கலாம். இதில் எது நம்ம சொல்லலை, எது எந்தெந்த இடத்துல நடக்கிறதோ நடக்கிறது.
ஓகே. ம். ம்.
அது மாதிரி தான் இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இந்த தேர்தல் வரும்பொழுது இப்படி நடிக்க வேண்டிய சூழ்நிலை
ம்.
மத்திய அரசுக்கு எதிராக இருக்கும், தமிழ்நாட்டுக்காக, தமிழர்களுக்காக, மாநில உரிமைகளுக்காக. ஆனால் நாங்கள் போய் கவர்னரை பார்க்க மாட்டோம். ஆட்டுக்கு தாடி எதற்கு, ஆளுநர் எதற்குன்னு ரைட்டு. அதிமுக ஆட்சி பண்ணும்போது சட்டமன்றத்தில் திடீர்னு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் சட்டையை கீச்சிக்கிட்டு இருந்தார் வெளியில்.
ம்.
கீச்சிக்கிட்டுன்னா அவராக கீச்சிக்கிட்டாரா யாராவது கீச்சாங்களா நமக்கு தெரியாது. நம்ம சட்டமன்றத்துக்குள்ளே போய் பார்க்கல, வீடியோலையும் தெரியல.
ஓகே. ம்.
வெளியில் வரும்போது சட்டை கிழிஞ்சிருந்தது, அது பார்த்தோம் நம்ம.
ம்.
என்ன பண்ணார், நேரம் எங்கே போனார்?
ஆளுநர் மாளிகைக்கு போனாரு.
அப்போ இருந்த ஆளுநர் வேறு ஆளுநர் வித்யாசாகர் ராவ்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ யார், நான் கூட ஒரு இதில் கிண்டலாக கேட்டேன், அந்த ஆளுநர் மாளிகையில் என்ன டெய்லரா அவர், அவர் என்ன தையல்காரரா, சட்டை தைச்சி கொடுக்குறாரா, பொத்தான் தைச்சி கொடுக்குறாரா, எதுக்கு போனார்?
ம். <chuckles> ஓகே. ம்.
அப்போ ஆளுநருக்கு வந்து அப்போ அப்போ ஆளுநர் வந்து ஆட்டுக்கு தாடி இல்லையா அவர்?
ம்.
அப்போ மட்டும் ஆட்டுக்கு தாடி எதற்காக? அப்போ உங்களுக்கு வேணும்னா ஆளுநர். போன வருஷம் போனும்போது இதே ஆர் என் ரவி தான், இவர் மாநிலத்துக்கு எதிரான கொள்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து அதே தான் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
புதுசாக வந்து இது இப்போ இந்த மூணு மாதத்தில் சொல்லலை, அப்போ நாலு வருஷமாக.
இல்ல.
அப்போ தேநீருக்கு போனீங்க, இப்படி இருக்குமோ, சர்க்கரை அதாவது ஒத்துக்காமல் ஏதாவது அப்படி இருந்தால் கூட தேநீரில் சர்க்கரை போடாமல் சாப்பிட்லாமே.
சாப்பிடலாம்.
அப்போ இது தேர்தல் வரட்டும். தேர்தல் வரும்போது தான் நாங்கள் அதை எங்களுடைய வீரத்தை காமிக்கணும்.
ம்.
அதான் சொன்னேன், இது எந்த மதமாக இருந்தாலும் அந்த திருவிழா வரும்போது திடீர்னு அப்படி அந்த சாமி ஆடுறாங்களே அந்த மாதிரி இது சாமி ஆட்டம்.
ஓகே. ஓகே.
இந்த சாமி ஆட்டம் வந்து தேர்தலுக்காக மட்டும்தான். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இதே ஆளுநர், இப்போ இப்போதைக்கு இந்த ஆளுநர் ஒன்றும் மாற்றுற மாதிரி நமக்கு தெரியல, அநேகமாக தேர்தல் வரைக்கும் ஒரு தொடர்வார் மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது.
ம். இல்ல. ம். ம்.
தேர்தலுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் போய் பாருங்கள், யார் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாங்க?
இதே ஆளுநர் தான்.
இதே ஆளுநர் தானே.
ம்.
இல்லை இல்லை அந்த ஆளுநர் பதவி பிரமாணம் பண்ண இப்போ கூட ஒரு ஒரு மாணவி வந்து அவர் திமுக நிர்வாகியுடைய ம மனைவி அவங்க.
மாணவி.
நான் அந்த ஆளுநர் கையால் பட்டம் வாங்க மாட்டேன்.
ம்.
ஆனால் வாங்க வேணாம். ஆளுநருக்கு ஏதாவது அவருக்கு என்ன ராத்திரி தூக்கம் வராதா? அவர் சம்பளத்தில் ஐம்பது ரூபா பிடிச்சிருவாங்களா?
இல்ல.
ஒன்றும் இல்லையே.
ம்.
சும்மா ஒரு பப்ளிசிட்டி, வெத்து பப்ளிசிட்டி.
ஓகே.
சரி, வேறு யாரோ ஒரு அதிகாரிகிட்ட வாங்கினாங்க, யாரோ ஒரு அடுத்த லெவலில் இருக்கவங்ககிட்ட.
ம்.
அவர் ரொம்ப நேர்மையானவரா, நல்லவரா, கெட்டவரா ஏதாவது தெரியுமா அந்த பொண்ணுக்கு?
பெருசா எதுவும் தெரியாது.
தெரியா தெரியறதுக்கு வாய்ப்பு.
ம். இல்ல.
நம்ம அவர் நல்லவர் கெட்டவர்னு சொல்லலை, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பின்னணி எதுவும் தெரியாது.
ம். ம்.
ஆளுநருக்கு ஏழை நான் வாங்க மாட்டேன், அவர் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கார். அப்போ அந்த பட்டமே வாங்காம விட்டுருக்கலாமே, போஸ்ட்டில் வந்து வாங்கியிருக்கலாம்ல.
ம்.
நார்மலாக வந்து நீங்கள் போய் நேராக வாங்கலைன்னா ஏதோ ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அவங்க பதிவு தபாலில் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
எல்லா பல்கலைக்கழகத்துலேயுமே அதுதான் விதிமுறை. வாங்கியிருக்கலாமே. அங்கே போய் ஆளுநர்கிட்ட வாங்க மாட்டேன். அப்போ இது செட்டப்பாக இல்லையா?
ம்.
யா எங்கேயோ பின்னால் இருந்து யாரோ ஏக்கி தான் இது நடிப்பு நடந்திருக்கு, நாடகம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியல.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நாடகம் தான் இந்த தேநீர் இதுக்கு போகலைன்னு சொல்கிறதும் வெறும் நாடகம் தான்.
ஓகே.
மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எத்தனை நிகழ்ச்சிகள் வந்தாலும் வேறு வேறு சேனலில். இது கரகாட்ட கோஷ்டி, இது நாடக கோஷ்டி.
ம். ஓகே.
அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நடி அதாவது அரசியலுக்கும் நடிப்புக்கும் வித்தியாசமே தெரியாமல் அரசியலுக்கு வந்து நடிப்பார்கள், நடிக்கும்போது அரசியல் செய்வார்கள்.
Okay.
இதுதான் வந்து இந்த கோஷ்டி. இது இப்படி தான் இருக்கும்.
Okay sir. Sir, இந்த ஆண்டு தான் வந்து திமுக ஆட்சியினுடைய இந்த ஆட்சியினுடைய கடைசி சுதந்திர தினமா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்ற சார் இந்த ஆட்சியினுடைய சார் இந்த ஆட்சியினுடைய கடைசி சுதந்திர தினமா இருக்கும்.
முடிவு பண்ணிட்டீங்களா? இனிமேல் திமுக அவ்வளோதான்னு? ஓ, இந்த ஆட்சி. ஓகே ஓகே, சரி சரி, கரெக்டாக சொன்னீங்க. ம்,
கடைசியா முதல்வர் வந்து கொடியேற்றிட்டு வந்திருக்காரு சார். ஒட்டுமொத்தமா இந்த நான்கரை ஆண்டு ஆட்சி திமுக ஆட்சிக்கு மார்க் எவ்வளோ கொடுப்பீங்க, மதிப்பெண் எவ்வளோ கொடுப்பீங்க, ஒவ்வொரு துறையா எவ்வளோ கொடுப்பீங்கன்ற கேள்வி இருக்கு சார்.
ஒவ்வொரு துறையான எக்கச்சக்கமான துறையாக இருக்கும்.
ஓகே சார். ம்.
முக்கியமான துறை காவல்துறை பார்த்தா அநேகமாக மைனஸில் போகும் மார்க்கு, மைனஸில் போகும்.
அந்த அளவுக்கு இருக்குங்களா சார்? ம்.
அதாவது நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு தாங்க காவல்துறையில். ஒன்று குற்றங்களை வருமுன் காப்பது, அடுத்தது வந்த உடனே நடவடிக்கை எடுப்பது.
ம்.
இந்த வருமுன் காப்பது சுத்தமாக ஜீரோ. அப்புறம் வந்து வந்ததுக்கப்புறம் நடவடிக்கை எடுப்பது. பல இடங்களில் நடவடிக்கை என்பது வந்து நாடக நடவடிக்கை, அஜித்குமார் உட்பட, நவீன் பொலினேனி உட்பட.
ம்.
வேறு எங்கேயாவது ரெண்டு கையை பின்னால் கயிறு நைலான் கயிறில் கட்டிக்கிட்டு அங்கே மேஜை இது சேரு எதுவுமே இல்லாமல் உலகத்திலேயே தூக்கில் தொங்கின ஒரே ஆள் அந்த நவீன் பொலினேனி தானே.
ம்.
கின்னஸ் ரெக்கார்டில் வந்திருக்கணுமா இல்லையா? அது ரெண்டு கையை பின்னால் கட்டியிருக்குங்க.
கண்டிப்பா. ம்.
மேஜை சேர் எதுவுமே அந்த ரூமில் கிடையாது. தூக்கில் தொங்குறாரு. அப்புறம் கவின்னு ஒரு பையன் வந்து, அது பேர் என்ன, அந்த ஆணவ கொலை நடந்தது. அதில் வந்து எல்லோரும் போய் பேசுனாங்க, போனாங்க, வந்தாங்க. அமைச்சர் போனார், கனிமொழி அம்மா போனாங்க, எல்லாம் போனாங்க, வந்தாங்க. அதுக்கு ஒரு மாதம் முன்னால் தனுஷ்னு ஒரு பையன், அந்த பையன் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணை வந்து அவர் காதலித்தார்.
ம்.
அவங்க ஊருக்கு வந்து அந்த பொண்ணு வர சொல்லிச்சு, அந்த மாதிரி தெரியல, குலசேகரத்துக்கு போனார். கோயம்புத்தூரில் இருக்க வேலை பார்க்குறவர் அங்கே போனார்.
ம்.
அந்த இஸ்லாமிய பெண்ணின் வீட்டு மாடியில் இவர் வந்து தூக்கில் தற்கொலை செய்து கொண்டார். கோயம்புத்தூர் டு குலசேகரம் கிட்டத்தட்ட எவ்வளோ, ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும் தெரில, நானூறு கிலோமீட்டர் ஏதோ வரும்.
ம்.
குலசேகரம்னா நாகர்கோவில் அந்த பக்கம். வழியில் வேறு மரமேவா கிடைக்கல, ஒரு கிணறேவா கிடைக்கல, இல்லை ஒரு ரூம் கிடைக்கலையா தூக்கில் தொங்கிறதுக்கு? அந்த பெண்ணோட வீட்டில் போய் அந்த பெண் வீட்டாரின் அனுமதி இல்லாமல் அவங்க வீட்டு மாடிக்கு போய் தூக்கில் தொங்கிட்டார்.
ம்.
காவல்துறையை பற்றி கேட்டீங்க. ஒரு பெரியவர் இப்போ தான் ஒரு ஒரு வாரம் முன்னால் ஏதோ ஒரு ஊரில் உள்ளே போய் காவல்துறை மாடியில் கிரைம் இன்ஸ்பெக்டர் ரூமில் போய் அவர் தூக்கில் தொங்கிட்டார்.
ம். ஆமா.
அதை மறுநாள் காத்தால தான் பார்த்தாங்க. காவல்துறைக்கு என்ன மதிப்பு போட சொல்கிறீங்க? ஜீரோ போ கொடுத்தேன்னு சொன்னால் ஜீரோவுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். ஜீரோன்றது மிகப்பெரிய ஒரு மதிப்புள்ளது.
ஓகே.
இந்தியர்கள் கண்டுபிடித்தது தான் பூஜ்ஜியம் என்பது.
ம்.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யம்னு கண்ணதாசன் பண்ணார்.
ஓகே.
அப்போ பூஜ்ஜியத்துக்கும் கீழே இருக்குது காவல்துறை.
சார், ஆனா வந்து இந்த குற்றங்கள தடுக்க இந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து ஆறு காவலர்கள் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க சார்.
அதாவதுங்க, நான் சொல்வது காவல்துறையில் உள்ள காவலர்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு நான் சொல்லலை.
ம். ஓகே.
காவலர்களுக்கு திறமை இல்லைங்கிறது வேறு விஷயம்.
ம்.
காவல்துறை எப்படி செயல்பட்டது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்க.
ஓகே.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன்.
ஓகே.
காவல்துறைக்கு தமிழ்நாட்டில் திறமை இருக்கிறதா அப்படின்னு கேட்டு நான் நோ, ஜீரோ, மைனஸ்ன்னு நான் சொல்லலை.
ஓகே.
சரிங்களா? காவல்துறை எப்படி செயல்பட்டது? இப்போது நீங்கள் சொன்னதை வந்து அப்படியே எடுத்து நான் சொல்கிறேன். காவல்துறைக்கு திறமையே இல்லாமல் இருந்தால், ஐயா இவனுக்கு திறமை இல்லை இவ்வளோதான். நீ இப்போ நீங்கள் ஒரு என்ன மாதிரி ஒரு கெஸ்ட்டை கூப்பிட்றீங்க பேசுறதுக்கு, பேசுகிறாரு, சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்குது. யாருமே கேட்குறவங்களாம் ரெண்டே நிமிஷத்தில் வந்து விட்டுட்டு போயிடறான். அப்போ என்ன நினைப்பீங்க? இந்த ஆளுக்கு இவ்வளோ தான் திறமை. பொ நான் பொதுவாக பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் திறமை உள்ள ஒருவன் அந்த திறமையை பிரயோகிக்க வேண்டிய இடத்தில், பயன்படுத்த வேண்டிய இடத்தில் பயன்படுத்தாமல் வேறு விதமாக துஷ்பிரயோகம் செய்கிறான் என்றால், திறமை இல்லாதவனை விட இந்த திறமையானவன் வந்து ஆபத்தானவன். உண்மையா இல்லையா? திறமை இல்லைன்னா அவன் திறமை இல்லைப்பா, பரிதாபமான கேஸ், அவ்வளோதான். என்ன பண்ணுவான்?
Okay sir.
வேலைக்கு சேர்ந்துட்டான், திறமை இல்லை.
ம்.
ஆனால் திறமை இருக்குது. ஆனால் அந்த திறமையை வந்து பயன்படுத்த விடாமல் எங்கேயோ மேலதிகாரி சொல்கிறார்.
ம்.
அஜித்குமார்லேயும் ஒரு மேலதிகாரி சொல்கிறாரு, நவீன் புலினேலையும் ஒரு மேலதிகாரி சொல்கிறாரு, கவின் மேட்டர்லேயும் ஒரு மேலதிகாரி, ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு. அப்போது காவலர்கள் அவன் வந்து சொல்வதை செய்கிறான். நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தவறானது, குற்றம் செய்ய சொன்னீங்கன்னா காவல்துறையில் என்ன மேலே சொல்கிறதா அப்படியே கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டுப்பாடு, ஒரு விதிமுறை இருக்குது. அப்போ தவறு எங்கே இருக்குது? மேலிடத்தில் இருக்கிறது, காவல்துறையில். அந்த மேலிடம் எப்படி செயல்படுகிறது? ஒன்று ஆட்சியாளர்களுடைய சப்போர்ட்டோடு செயல்படுது, இல்லை ஆட்சியாளர்கள் சரியாக நிர்வாகம் செய்யவில்லைன்னா அதை பற்றி கவலைப்படாமல் செயல்படுது.
ம். ம்.
அப்போ காவல்துறைக்கு என்ன மார்க் கொடுப்பீங்க? திறமை இல்லைன்னு நான் வந்து மார்க்கை குறைக்கலை. திறமை இருந்தும் நியாயமாக செயல்படாமல் அராஜகமாக செயல்படுவது என்பது அயோக்கியத்தனம். அந்த வகையில் காவல்துறை சொன்னேன். வேறு மற்ற துறைகள் எல்லாத்துலேயுமே வந்து க முப்பது பர்சன்ட் கமிஷன், நாற்பது பர்சன்ட் கமிஷனுங்கிறது வந்துருச்சு. பிரிட்ஜு கீழே உழுது, ஸ்கூலு கட்டினா உழுது, அறநிலையத்துறையில் புக்கு போட்டால் அதில் வந்து ப ப முதல்வர் முதலமைச்சர் இவங்களோட படம் தான் போட்டுக்கிறாங்க.
ம்.
இப்படி எத்தனையோ, அதாவது அப்படி நீங்கள் பார்க்க போனால் இந்த கிட்னி கொள்ளை,
ம். நேற்று கூட ஒரு எம்எல்ஏ பேசியிருக்காரு சார், அப்படி தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி.
அதை அதை பற்றி தான் சொல்கிறேன்.
ம்.
கதிரவன் எம்மா மனுஷநல்லூர் கதிரவன், அவங்களுக்கு தான் அந்த தனலட்சுமி சீனிவாசன் அந்த மருத்துவமனை கல்லூரியில்.
ம். ஆமாம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து கிட்னியில் பணம் சம்பாதிச்சு மூணு லட்ச ரூபாயை கொடுத்து வாங்கி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நாங்கள் விற்று பண்ணுறோம் அப்படின்னால், அது வந்து அதில் தான் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன RANGE ROVER கார் வாங்கினாருன்னா, RANGE ROVER கார் பதினாலரை கோடி ரூபா.
ம். ம்.
அவ்வளோ பேர்கிட்ட கிட்னி எடுத்திருந்தால் தான் நாங்கள் பதினாலரை கோடி வாங்க முடியும், RANGE ROVER வாங்கியிருக்க முடியும். என்ன திமிரான பேச்சு! தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால், நேர்மை இருந்தால் எங்களுடைய மருத்துவமனையில் அப்படிலாம் நடக்கலைன்னு சொல்லணும். அரசு என்ன பண்ணுச்சு, மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி நிறைய பேர் வந்து கந்து வட்டியில் மாட்டின பெண்கள், அவங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இல்லை அவர்களை வந்து ஏமாற்றியோ மோசடி செய்தோ மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு அந்த பயனாளர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
யார் சம்பாதிச்சிருக்கா? இதை இது வரி கட்டுறாங்களா? அதிகாரப்பூர்வமாக வசூல் பண்ணுறாங்களா? இல்லை. அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மருத்துவமனையை வந்து சீல் போட்டு மூட வேண்டுமா வேண்டாமா?
கண்டிப்பாக சார்.
அந்த இன்னொன்று திருச்சியில் சதார், அது கே என் நேருவுக்கு வேண்டியவர் என்று சொல்லப்படுகிறது, தெரியல நமக்கு. இனிமேல் அவங்க கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது சிறுநீரக மாற்று சிகிச்சை மட்டும் பண்ணக்கூடாது, இவ்வளோதான் அவங்க பேரில் ஆக்ஷன்.
ம்.
தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரிங்கிறது அவர் அதுக்கு முன்னால் பெரியவர் சீனிவாசன் இருந்தார், இந்த கதிரவனுடைய அப்பா, அவரும் அரசியல்வாதியாக இருந்தார்.
ம்.
அவர் யாருக்கோ இப்போ நம்ம பேசுகிற ஒரு ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து ஒரு திமுக அரசியல்வாதிக்கு மிக நெருக்கமானவர், அவருடைய பினாமி என்று பேசப்படுகிறது. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், தவறு நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுன்னா மருத்துவமனைக்கே சீல் வைக்கணும்ல நீங்கள். அது இனிமேல் மருத்துவ சிகிச்சை மட்டும் அந்த இதய அதை சாரி அந்த சிறுநீரக மாற்று சிகிச்சை மட்டும் அங்கே தடை செய்யப்படுகிறது. ஒரு மூணு மாதம் தடை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சரின்னு விட்டுருவாங்க.
ம்.
ஏங்க அப்படி பண்ணணும்னு முடிவு பண்ணுவாங்க, வேறு ஒரு ஆஸ்பத்திரியில் பண்ண மாட்டாங்களா? அதை அதே டாக்டருங்களை வச்சு வேறு ஒரு சின்ன ஆஸ்பத்திரி, அவ்வளவாக பிரபலமாகாத ஒரு ஆள் அங்கே வச்சு பண்ணிட்டு போகிறாங்க. பொதுமக்கள் வந்து ஏதோ நான் ஏதோ சொன்னேன், உரிமை இழந்தோம், உடைமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமான ஆபாவாணம் பாட்டு இதில் ஊமை விழிகளில் வரும்.
ம்.
உரிமை இழந்தோம், உடைமை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா, தோல்வி நிலையை நினைத்தால் அப்படி அந்த பாட்டு.
ஆமா.
அவன் உடைமை, அவனுக்கு வேண்டிய சொத்து, அவனுக்கு அவனுக்கு வர வேண்டிய பணம், இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்க. உரிமை, இதை பார்த்தோமே தூய்மை பணியாளர்.
ம்.
இந்த உடைமையில் முக்கியமான உடைமை இந்த வீட்டில் இருக்கிற பொருள் இதெல்லாம் இல்லை, உடைமை இல்லை. அவன் உடம்புல இருக்கிற உடைமை, உடல் சார்ந்த உடைமை, சிறுநீரகம், அதை கூட திருடி விற்கிறாங்க. அது விற்கிறவன் வந்து அது வச்சுட்டு அந்த எம்எல்ஏ வந்து திமிராக பேசுகிறார். பதினாலரை கோடிக்கு RANGE ROVER வந்து வச்சுருக்கோம், பதினாலரை கோடிக்கு நாங்கள் வந்து வந்துருந்தா அத்தனை பேருக்கு நாங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு அப்போது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நாங்கள் கிட்னியை திருடி இருக்கணும்.
ம்.
திமிரான பேச்சா இல்லையா? யாராவது ஒரு முதலமைச்சரோ யாரோ வந்து அவர் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அவரை கூப்பிட்டு கண்டிச்சாங்களா அப்படி பேச்சுக்கு?
ம்.
அப்போது மருத்துவத்துறைக்கு நான் என்ன மா மார்க்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இப்படி ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் போக போக ரேஷன் பொருட்கள் எல்லாத்தையும் கடத்தல் பண்ணி கேரளாவுக்கும் மற்ற இடத்துக்கும் போகுது. அப்போ உணவுத்துறைக்கு, சிவில் சப்ளைஸுக்கு என்ன மார்க்கு கொடுக்கறது?
ம்.
பிரிட்ஜு கட்டினதெல்லாம் வந்து ஆறு மாதத்தில் கொள்ளிடத்தில் இருபத்தி ரெண்டரை கோடி ரூபாய்க்கு பிரிட்ஜு கட்டினாங்க, ஆறு மாதத்தில் விழுந்துருச்சு.
ம்.
பள்ளிக்கூடம் கட்டினாங்க, விழுந்துருச்சு. கல்வித்துறைக்கு என்ன கொடுக்குறது? நெடுஞ்சாலைத்துறைக்கு என்ன கொடுக்குறது? பொதுப்பணித்துறைக்கு என்ன மா மார்க்கு கொடுக்குறது?
ம்.
இது எந்த துறை? அறநிலையத்துறை கேட்கவே வேண்டாம்.
ம்.
எந்த துறைக்கு?
சார், ஒட்டுமொத்தமா திமுக ஆட்சிக்கு.
ஒரே ஒரு துறைக்கு தான் மார்க்கு கொடுக்கலாம், சினிமா துறைக்கு.
ம்.
அதுவும் ஒரே கம்பெனிக்கு தான் மார்க்கு கொடுக்க முடியும். அந்த ஒரு கம்பெனி தான் வந்து சினிமா துறையை ஆளுது. தயாரிப்பும் அவங்க தான், விநியோகமும் அவங்க தான், அவங்க சொல்கிற ஆட்கள் தான் நடிக்கணும், அவங்க சொல்கிற ஆட்கள் தான். ஒரு காலத்தில் இந்தி பட உலகம் வந்து பாலிவுட்னு சொல்லக்கூடிய இந்தி பட உலகத்தை வந்து தாவூத் இப்ராஹிம் வந்து ஃபுல் கண்ட்ரோல் வச்சுருந்தார். அப்போ எல்லாரும் தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தானில் இருக்கிறார், இந்தியாவின் எதிரி, தேச துரோகி. இப்போ என்ன வித்தியாசம்?
ம்.
இங்கே என்ன வித்தியாசம்? தாவூத் இப்ராஹிம் வந்து வேறு மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பாகிஸ்தானில் போய் ஒளிஞ்சிக்கிட்டார், அதனால் நீங்கள் தேச துரோகின்னு ஓப்பனாக பேசிட்டீங்க. இங்கே அப்படி பேச முடியாது.
ம்.
பேசுனா உங்கள் வீட்டில் வந்து இதே இதே தூய்மை. ஆனால் பாருங்கள், தூய்மை பணியாளர்கள் வந்து நான் வந்து அவர்களை வந்து தவறாக சொல்லவில்லை, அவர்களுடைய நியாயமாக தான் அவங்க அவங்க பக்கம் நியாயத்தை பேசணும்.
ம்.
யாரோ ஒரு யூடியூபர் அவர் வந்து தா அரசாங்கத்தை கடுமையாக விமர்சிக்கிறார். அவருடைய செயல்பாடுகள் சிலது சரியாக இருக்கலாம், சரி இல்லாமலும் இருக்கலாம். நம்ம அது அந்த இதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா நமக்கு விவரங்கள் தெரியாது.
ம்.
இல்லை அவர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இப்படி அவர் பண்ணிடக்கூடாது, இது நம்ம அதில் போகிறோம். அவங்க அம்மா வயசானவங்க வீட்டில் இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே பூந்து பக்கெட் பக்கெட்டாக வந்து மலத்தை கொட்டி வீட்டில் வந்து சமையல் பாத்திரங்களுக்கு மேல் அந்த மலத்தை அள்ளி கொட்டி அந்த பெண்மணி படுக்கை அறையில் படுக்கிற இடத்துல
கழிவுகளை படுக்கை அறையிலும்.
ஐயா அவரே தப்பு பண்ணதாகவே வச்சுப்போம். அவர் தப்பு பண்ணாரா நம்ம வந்து முடிவுக்கு வரல, அது அவங்களுக்குள்ள
ம். ம்.
அப்படியே இருந்தால் கூட அந்த வயதான அந்த தாயின் உள்ளம் என்ன, இதுக்கப்புறம் இறக்கும் வரை, உயிர் போகும் வரை அவங்களுடைய மனசில் வந்து இது இந்த காட்சி அகலுமா? வீடே நீங்கள் மாற்றினா கூட அந்த மனசுலேருந்து அதை மாற்ற, வீடை வேணால் மாற்றலாம், மனசை மாற்ற முடியுமா? அப்போ நான் என்ன இப்படி யோசனை பண்ணுறேன்னா, தூய்மை பணியாளர்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதாவது எல்லா தூய்மை பணியாளர்களும் சேர்ந்து அவர் வீட்டை போய் தாக்கிட்டாங்கன்னு அப்படின்னு நான் சொல்லலை. அதில் யாரோ ஒரு சில பேர் இவங்களுக்கு வேணியவங்களுக்கு காசு கொடுத்து கூப்பிட்டு போனாங்க. ஒரு பெண் வழக்கறிஞர் தான் கூப்பிட்டு போனாங்க.
ஆமா.
இதுவரை அவர் மீது வழக்கும் இல்லை, கைதும் இல்லை.
வாணிஸ்ரீன்னு நினைக்கிறேன் சார். ஆமா.
வாணிஸ்ரீ அது இது வரைக்கும் அவங்கள கைதும் பண்ணல, அவங்க பேரில் வழக்கும் இல்லை. அவங்களே ஓப்பனாக அந்த இன்ஸ்பெக்டர் வீடியோவில் பேசுகிறாரு, மா அவங்க வீட்டில் ரெண்டு பேர் கூப்பிட்டு போய் நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டு வரேன்னு சொன்னீங்க, கடைசியில் இப்படி போய் ஒரு ஒரு இதை பண்ணிட்டு வந்திருக்கீங்க, இப்போ நான் எல்லாம் பதில் சொல்லணும்னு இன்ஸ்பெக்டர் வீடியோவில் பேசுகிறது வெளியே சமூக வலைதளத்தில் வந்தது. இது வரைக்கும் அந்த அம்மா பேரில் ஒரு வழக்கு இல்லை, ஒரு கைது இல்லை.
ம்.
இதுவே ஒரு அமைச்சர் வீட்டில் கொண்டு போய் பண்ணியிருந்தான். நான் வந்து அந்த யூடியூபரை அமைச்சருக்கு இணையாக, ஏன் அவர் ஒரு தமிழ்நாட்டு குடிமகன் தானே, ஒரு அமைச்சர் வீட்டில் பண்ணியிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்?
கண்டிப்பா சார்.
தமிழ்நாளே அல்லோலப்பட்டிருக்காதா? அவர் செய்கை, அவருடைய செயல்பாட்டில் ஏதாவது தவறு இருக்குது, குற்றம் இருக்குன்னா அந்த குற்றத்தை நீங்கள் வந்து வழக்கு போட்டு அதற்கு உண்டானதை செய்யுங்கள்.
ம்.
சட்ட ரீதியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, யாரோ ஒரு யூடியூபர், அந்த யூடியூபரை விட்டுருங்க, நான் அவங்க அம்மாவை பார்க்குறேன்.
ம்.
தமிழ்நாட்டின் ஒரு வயதான ஒரு பெண்மணியை அப் அப்படி நினைக்கிறேன், ஒரு தாய்.
ம்.
அந்த தாய் உள்ளத்தை சித்திரவதை பண்ணீங்களா இல்லையா? அசிங்கப்படுத்தினீங்களா? அவமானப்படுத்தினீங்களா? பய அச்சுறுத்தினீங்களா இல்லையா? வாழ்க்கை முழுவதும் அவர்கள் வந்து நினைத்து நடுங்கும் அளவுக்கு அதை செய்தது ஒரு சில தூய்மை பணியாளர்கள் என்றாலும் அந்த கர்ம வினை வந்து அவங்களே ரோட்டில் பதிமூணு நாள் நிற்க வச்சு அவங்கள வந்து சொல்லக்கூடாது, சிறுநீர் கூட கழிக்க முடியாமல் போயிடுச்சு.
ம்.
அதனால தான் என்னென்னா, காவல்துறையோ இது மாநகராட்சி துறையோ எந்த துறையோ மேலதிகாரிகள் தவறு செய்ய சொல்லும் பொழுது அதை கண்ணை மூடிக்கொண்டு செய்வதற்கு முன்னால் பல முறை வந்து மனசாட்சியை தொட்டு பார்க்க வேண்டும்.
ம்.
இது நியாயமா? மேலதிகாரி சொல்கிறாரு, அவரை திருப்திப்படுத்தணும், நமக்கு ப்ரமோஷன் வேணும், இல்லை நமக்கு ஏதோ பணம் வேணும், இல்லை பயந்து கொண்டோ செய்வதற்கு அந்த மனசாட்சியை வந்து தொட்டு பார்த்து செய்வது தவறு என்றால் செய்வதை தவிர்க்க வேண்டும்.
ஓகே.
இது காவல்துறைக்கும் பொருந்தும், தூய்மை பணியாளருக்கும் பொருந்தும், எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் பொருந்தும்.
ம். ம்.
இதுதான் மார்க்கு போட சொல்கிறீங்க, என்னத்தை மார்க்கு போடுது?
ம்.
எதில் மார்க்கு போட்டாலும் ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த மார்க் ஷீட்டே வந்து ஷீட்டுன்றதை நம்ம வந்து தமிழில் அதை, அதாவது இங்கிலீஷில் அந்த வார்த்தையை வந்து எஸ்ஹெச்இஇடிங்கிறது கொஞ்சம் சுருக்கி எழுதினா வேறு ஒரு அர்த்தம் வரும். அந்த யூடியூபர் வீட்டில் வீசினாலே ஷிட்டுன்னு அர்த்தம் வரும்.
ம்.
அது மார்க் ஷீட்டாக இருக்காது, மார்க் ஷீட்டாக இருக்கும். அதனால் தயவு பண்ணி மார்க் போட சொல்லாதீங்க, வேண்டாம்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.